கேள்வி 10. உயரம் 16 சென்டிமீட்டர் உடைய ஒரு இடைகண்ட வடிவிலான கொள்கலன் இருக்கு. பார்த்தாலே தெரியும், இதோட உயரம் வந்து 16 சென்டிமீட்டர். இதோட வடிவம் வந்து ஒரு இடைகண்ட வடிவம். இதோட மேற்புறம் திறந்த நிலையில இருக்கு, அடிப்பக்கம் மூடி இருக்காங்க. கீழ்ப்பக்க ஆரம் 8 சென்டிமீட்டர், மேல் பக்க ஆரம் 20 சென்டிமீட்டர். இந்த கொள்கலன் ஃபுல்லா பால் நிரப்புறாங்க. இதுல எவ்வளவு பால் நிரப்பிருக்காங்கன்னு தெரியல. ஆனா 1 லிட்டர் பாலோட விலை 40 ரூபாய். அப்படின்னா இதுல நிரப்பியிருக்க மொத்த பாலோட விலை என்ன? இதுல எவ்வளவு ஃபுல்லா இதுல அடைக்க முடியும்? இதுக்குள்ளார இருக்கிற அடைப்படும் பரப்புனாலே கன அளவு தான். இதோட வடிவம் இடைக்கண்டங்கிறதுனால இதோட கன அளவுக்கு formula 1/3 pi r square, capital R square plus capital R small r plus small r square into h. நமக்கு தெரியும் கேபிட்டல் ஆர் 20, ஸ்மால் ஆர் 8, உயரம் ஹச் ஈக்குவல் டு 16, பையோட வேல்யூ 22/7. ஓகே, இதுல நம்ம பைக்கு பதிலா 22/7ன்னும், ஆருக்கு பதிலாக 20ன்னும், கேபிட்டல் ஆருக்கு பதிலாக 20ன்னும், ஸ்மால் ஆருக்கு 8ன்னும், உயரம் 16ன்னும் மதிப்பு பிரதிட்டு இருக்கோம். 20 ஸ்கொயர் பண்ணா 400, 8 ஸ்கொயர் பண்ணா 64, 20 இன்ட்டு 8 160. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்றோம். ஆட் பண்ணா 624. இந்த 624 3ஆல அடிக்கலாம். அடிச்சா 208. இப்போ மேல எல்லாத்தையும் பெருக்கிறோம். பெருக்கும்போது நமக்கு கிடைக்கிற மதிப்பு 73,216. இதை 7ஆல வகுக்கிறோம். வகுத்தா எவ்வளவு கிடைக்குது? 10,459.429. புள்ளிக்கு அப்புறம் 429ன்னு இருக்கு. 4க்கு அப்புறம் 29ன்னு இருக்கிறதுனால அதை விட்டுறோம். சென்டிமீட்டர்ல கொடுத்துருக்கிறதுனால கன சென்டிமீட்டர் இல்லைன்னா சென்டிமீட்டர் கியூப்னு எழுதணும். ஓகே, நமக்கு தெரியும் 1000 சென்டிமீட்டர் கியூப் ஈக்குவல் டு 1 லிட்டர். அப்படின்னா என்ன அர்த்தம்? 10 சென்டிமீட்டர் நீளம், 10 சென்டிமீட்டர் அகலம், 10 சென்டிமீட்டர் உயரம் இருக்கிற ஒரு கனசதுர டப்பாவை எடுத்துக்கிறோம். அதுல எத்தனை லிட்டர் திரவத்தை நிரப்பலாம்? 1 லிட்டர் நிரப்பலாம். அப்போ 1000 சென்டிமீட்டர் கியூப் இடம் அடப்படுற இடத்துல 1 லிட்டர் நிரப்பலாம்னா 10,459.4 சென்டிமீட்டர் கியூப் அளவுக்கு இடம் இருக்கிறதுல எவ்வளவு லிட்டர் பாலை நிரப்ப முடியும்? அப்போ அதை 1000த்தால வகுக்கணும். வகுத்தா 3 டிஜிட் முன்னாடி புள்ளி நகரும். நகர்த்துனா 10.4594 லிட்டர்னு கிடைக்கும். அப்போ இந்த இடைகண்ட கொள்கலனுக்குள்ளார நம்ம எவ்வளவு பால் நிரப்பலாம்? 10.4594 லிட்டர் அளவுக்கு பாலை நிரப்ப முடியும். ஓகே, இப்போ நமக்கு தெரியும் 1 லிட்டர் பாலோட விலை 40 ரூபாய். அப்போ இதுல இருக்கிற 10.4594 லிட்டர் பாலோட விலைன்னா அத்தனை மடங்குங்கிறதுனால 40ஆல பெருக்கணும். இப்ப 40ஆல அதை பெருக்குனா 418.376 ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஓகே, நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் 418.376.